அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் TJ Sankar. வரும் ஞாயிற்றுக்கிழமை 14ஆம் தேதி Chennai ஒய்வூதியர் சங்க நிர்வாகிகளுடன் ஒரு நேர்காணல். ஓராண்டுக்கு முன்பாக, 1.5 ஆண்டுக்கு முன்பாக இதே சங்கத்தோட ஒரு நேர்முகம் காணல் செய்திருந்தோம். அப்பொழுது பல்வேறு விஷயங்களை அவர்கள் சொன்னாங்க. EPS 95 ஓய்வூதியம் சம்பந்தமாக அல்லது பொதுவாக தனியார் துறை ஊழியர்களுக்கான ஓய்வூதியம் சம்பந்தமாக, பணி ஓய்வு பெற்ற பிறகு அவர்கள் கிடைக்கக்கூடிய ஓய்வூதியம் சம்பந்தமாக அவர்கள் EPFO நிறுவனத்திடம், மத்திய அரசிடம் என்ன போராடி கொண்டிருக்கிறார்கள், என்ன தற்போது நிகழ்ந்து வருகிறது, அந்த சங்கம் உச்சநீதிமன்றத்திலே ஒரு வழக்கை தொடுத்திருக்கிறார்கள், மாநில வாரியாக உயர்நீதிமன்றத்திலும் பல வழக்குகளை தொடுத்திருக்கு. அந்த வழக்குகளோட சாராம்சம் என்ன, அந்த வழக்குகள் முடிந்ததா முடியலையா, அரசாங்கம் என்ன சொல்கிறது என்பதை பற்றியெல்லாம் அந்த சங்க நிர்வாகியோடு நேர்முக காணல் செய்து உரையாட இருக்கின்றோம். எனவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கக்கூடிய, நமது சேனலை தொடர்ந்து பார்த்து கொண்ட ஓய்வூதியர்கள், பார்க்காத ஓய்வூதியர்களும் கூட இந்த காணொலியை பார்த்து பயன்பெற வேண்டும் என்று உங்கள் அன்போடு கேட்டு வாங்க. வரும் ஞாயிற்றுக்கிழமை காலை 11 மணிக்கு Chennai ஒய்வூதியர் சங்க நிர்வாகி திரு உமாகாந்தன் அவர்களோடு நேர்காணல் செய்ய இருக்கின்றோம். தொடர்ந்து பாருங்க. அந்த நேர்காணல் மூலமாக உங்களுக்கு வந்திருக்க சந்தேகங்களை நீங்கள் அந்த கமெண்ட் பாக்ஸில் போடலாம். கமெண்ட் பாக்ஸில் போட்டீங்கன்னா அந்த கமெண்ட் பாக்ஸுக்கு நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கு உமாகாந்தன் பதிலளிப்பார். இது லைவ் கடை ரெக்கார்டட் வீடியோ தான் இருந்தாலும் கூட அந்த வீடியோ தொடர்பாக அவர் நம்ம கூட சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறார். நீங்கள் வந்து பல்வேறு கேள்விகளை கேட்டால் அந்த கேள்விகளுக்கு உமாகாந்தன் பதிலளிக்க தயாராக இருக்கிறார். இந்த வீடியோவை பார்க்கின்ற பலர், பார்க்காத பலர் தொடர்ந்து கேட்கின்ற கேள்வி, நான் யாரை அணுக வேண்டும், நான் யாரை அணுக வேண்டும் என்று தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். அவர்கள் எல்லாம் சேர்த்துத்தான் உங்களுடைய சந்தேகங்கள் எல்லாம் தீர்க்கின்ற விஷயமாகத்தான் இந்த காணொலி அமையிருக்கின்றது. ஞாயிறு காலை 11 மணிக்கு இணைந்திருங்கள். நமது யூடியூப் சேனலோடு தொடர்ந்து பாருங்கள். ஆதரவை அளிக்க வேண்டும் என்கிற அன்போடு கேட்டுக்கொள்ளும். வாங்க சண்டே வாங்க, உங்களுடைய உமாகாந்தன் அவர்களுடைய நேர்காணல் சண்டே பாருங்க. நன்றி, வணக்கம்.
18,000 குறைந்தபட்ச ஊதியம்னும் போது அதில் பாதி பென்ஷனாக கிடைக்கணும். அப்போ 9,000 பென்ஷனாக கொடுங்க, டிஏவோடு கொடுங்க அப்படின்றது எங்கள் மெயின் கோரிக்கை. ஒருத்தர் 500 ரூபாய் பென்ஷன் வாங்கினார்னா 95ல் அவர் சாவர வரையும் அவர் 80, 85, 90 வருஷம் ஆகி செத்தா கூட அதே 500 தான் கிடைக்கும் இபிஎஸ்ல. ஒரு பென்ஷன் வாங்கினா அதே அளவு தொகை தான் அப்படின்னும் போது ரொம்ப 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 கஷ்டமான சூழலில் வந்து பென்ஷனர்கள் இருக்கிறாங்கன்றத மத்திய அரசுடைய கவனத்துக்கு கொண்டு வரோம். கிட்டத்தட்ட 17.5 லட்சம் பேர் அப்ளை பண்ணால் 1% கூட வாங்கலைன்னும் போது அப்போ இந்த உயர் பென்ஷன்ல இருக்கிற குளறுபடிகளை நீக்கி விண்ணப்பிச்ச எல்லாருக்கும் கொடுக்கணுன்றது எங்க கோரிக்கை. அதுவும் 2014க்கு முன்னாடி பின்னாடி எல்லாம் பிரித்து எக்ஸம்டடு அன்எக்ஸம்டட்னு பிரித்து இந்த EPFO மத்திய அரசும் செய்கிற இது வந்து எங்களை வெகுவாக பாதிச்சிருக்கு, கோபப்படுத்தி இருக்கு. நாங்கள் என்ன பாவம் பண்ணோங்க? முதியோர்கள், மூத்த குடிமக்கள் எங்களை என்ன இந்த அரசு எப்படி கிள்ளிக்கீரையா நினைக்குதா? நீங்கள் கொடுத்துன்னு இருந்த அந்த கன்செஷனை நீங்கள் கட் பண்ணிட்டா அது எப்படி சரியா இருக்கும்? அது என்ன அரசு? குறைந்தபட்ச பென்ஷன் 1000 அப்படின்னு அறிவிச்சாங்க. அந்த 1000 கூட இந்த EPFO விஆர்எஸ்ல போகிறவங்களுக்கு இல்லை, லாக் அவுட்டில் போகிறவங்களுக்கு இல்லைன்னா ரொம்ப மோசம் பண்ணி அதுவும் கிடைக்காம இருக்கிற நிலமை தான் இருக்குது. ஒரு உச்ச நீதிமன்ற தீர்ப்பை எப்படி கிடைக்காம செய்யறதுன்றதுக்கு பிளான் பண்ணி இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. அதை எதிர்த்த போராட்டமும் கடுமையாக நடக்குது.